பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே. கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய் மனமே தான் நீயா. எதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய். இது போதும் எனக்கு வேறு வரங்கள் நூறு வேண்டுமா? இறைவா இதுதான் நிறைவா? உணர்ந்தேன் உனையே உனையே, மறந்தேன் எனையே எனையே.
விழா ஏற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அறங்காவலர் குழு தலைவர் NTC Chandramohan தலைமையில் மற்றும் அமைச்சர் அவர்களோட வழிகாட்டுதலின்படி நடைபெற்றிருக்குது. ஒவ்வொரு விழா ஏற்பாடும் மிக சிறப்பாக தெளிவாக எந்த வந்து இடர்பாடு இல்லாமல் இப்போ வந்து பக்த கோடிகளும் சரி குலவாட்டு மக்களும் சரி வந்து வழிபட்டு போகிற மாதிரி ரொம்ப தெளிவாக செஞ்சுருக்காங்க. இதுக்கு நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க வருவாய்த்துறையும் சரி காவல்துறையும் சரி அவங்களோட ஒத்துழைப்பு ரொம்ப பெருமையாக செஞ்சுருக்காங்க. மருத்துவத்துறை, தீயணைப்புத்துறை எல்லாமே வந்திருக்காங்க. அன்னதான கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் செயல்பட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 45 கவுண்டருக்கு மேலே செயல்பட்டு இருக்குது. ரெண்டு இது இருக்குது. ரெண்டு 45 கவுண்டர் இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அட்டன் டைமில் ஒரு 2000 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்னதான கூட பெரிய அளவில் செயல்பட்டு இருக்குது. ஆனால் வியாழக்கிழமை தீர்த்த எடுத்த அன்னைக்கு ஸ்டார்ட் ஆச்சு. இன்னைக்கு கும்பாபிஷேகத்தோட நிறைய பேர். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இதாக நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் அறங்காவலர் குழு தான், மக்களோட ஒத்துழைப்பு தான் காரணம்.
இல்லை, இப்போ இந்த கோயில் வந்துட்டு இங்கே புதுசாக கட்டியிருக்காங்க, இவ்வளோ கிராண்டாக கட்டியிருக்காங்க. இது வந்துட்டு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இல்லை, கோயில் வந்து இப்போ தான் ஒரு 3 இயர்ஸாக கட்டி இப்போ தான் நல்லா பெருசாக கட்டியிருக்கோம். பரவாயில்ல, ரொம்ப கூட்டம் நிறையா பேர் வந்திருக்காங்க. சாப்பாடு எல்லாம் நீட்டாக இருக்குது. கோயிலும் பார்க்க பிரமாண்டமாக இருக்குது. இருக்கிறதுலே தான் நான் நாமக்கல்லே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி நாங்கள் தான் பார்த்துருக்கேன்.
கோயிலை எப்படி கட்டியிருக்காங்க, உங்களுக்கு என்ன உங்களுக்கு இதில் பிடிச்சிருக்கு?
கோபுரம் தாங்க, தங்க கலசம் பாருங்க எப்படி போட்டிருக்கிறாங்க, நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீங்கள் ஃபேமிலியோட வந்தீங்களா தனியாக வந்தீங்களா?
ஃபேமிலியோட தான் வந்திருக்கேன்.
ஃபேமிலியோட தான் வந்தீங்களா?
எல்லாரும் எங்க பக்கம் எங்க ஊரே வந்திருக்கு.
கோயில் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கோயில்
கோயில் எல்லாம் நம்ம சூப்பரா பிடிச்சிருக்குது, சூப்பரா இருக்குது. அம்மா நல்லா வச்சிருக்கணும், எல்லா மக்களையும் காப்பாத்தணும்.